இங்கர் மங்கனார் குமார்னுக்கு ஜெய் இந்த குமார் சகோதரர்கள் ஜெய் பெரிய செல்வாக்குமார் குடும்பத்தினர் சார்பாக வணக்கம் யாழம்கி அஷ்டகர் குமார்ங்க அப்புறம் கொட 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 பெரியதோ நம்ம காவலர் அஸ்ரை மாதிமாக்குது பெரியதோ அரசு நலப்பணங்களுக்காக நிகா குமார்ங்க ஜெய் அந்த குமார்ங்க ஜெய் जिल्हा अध्यक्षကြီး अध्यक्षကြီး ಸಚಿವಾರೆಡ್ಡಿ ಅವರು ಜಿಲ್ಲಾಧ್ಯಕ್ಷರು ಮತ್ತು ಶಾಸಕರು ಶ್ರೀನಿವಾಸಪುರ ವಿಧಾನಸಭಾ ಕ್ಷೇತ್ರ ಶ್ರೀಧರು ವೇದಿಕೆಗೆ ಆಗಮಿಸಬೇಕು ದಯವಿಟ್ಟು ಎಲ್ಲ ಕಾರ್ಯಕರ್ತರು ವೇದಿಕೆಯ ಮುಂಭಾಗದಲ್ಲಿ ಸಭಾಂಗಣದ